அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரைக்கும் சதுர்த்தி திதி. அதற்கு பிறகு பஞ்சமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதுமே அனுச நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு மணிக்கு பிறகு நாள் முழுவதுமே நமக்கு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பிரீதி நாம யோகம். அதற்கு பிறகு ஆயுஷ்மான் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரை பத்திர கரணம். பின்பு இரவு ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை பவம் கரணம். அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதுமே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலையில் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சந்திரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சனி ஓரை, காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை குரு ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை செவ்வாய் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சூரியன் ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை புதன் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை சனி ஓரை, மூன்று மணியிலிருந்து நாலு மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை செவ்வாய் ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. கிழக்கு திசைக்கு நம்ம நல்ல காரியத்துக்காக போகிறவங்க பரிகாரம் கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போகிறது உங்களோட காரியத்தில் வந்து வெற்றியை வந்து நீங்கள் கிடைக்கும். வெற்றி கிடைக்கிறதுக்கும் தடங்கள் இல்லாமல் உங்களுடைய காரியங்கள் நடப்பதற்கும் இது வந்து வழிவகுத்து கொடுக்கும். அதே போல் சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம். இவங்க வந்து கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போகிறது இவங்களுக்கு வீண் பிரச்சனைகளில் வராமல் தடுக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சமி திதி. அப்போ பஞ்சமி திதி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா நம்ம வந்து பஞ்சமி திதின்னு சொன்னாலே பொதுவாகவே வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுவீங்க, எல்லாருமே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு துர்க்கை அம்மனோட வழிபாடு வர்றதுனால நாளைக்கு அஞ்சாவது நாள் வந்து வாராகி அம்மனோட வழிபாடு வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த அஞ்சாம் நாள் வந்து நமக்கு இந்த வாராகி அம்மனை வந்து நம்ம இங்கே இதில் வந்து வழிபடுறது. அதே மாதிரி க நமக்கு வந்து சிவ வழிபாடு பண்ணுறதும் நல்லது. ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால நமக்கு இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை வழிபாடும் நீங்கள் சிவ வழிபாடும் துர்க்கை வழிபாடு வாராகி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைகளை செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து வயலில் வந்து தோட்டத்தில் வந்து நமக்கு உழுகிறதுக்கு, அதுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு, இந்த மாதிரி ஒரு வயல் வேலைகள், அதாவது ஃபார்மிங் ஒர்க்கு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. புதிய பொறுப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிறதுக்கு, ஒரு தலைமை பதவி வகுத்துக்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. தெய்வ காரியத்திற்காக நம்ம வந்து மந்திரம் ஜெபிக்கிறது, மந்திர அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்கிறதுக்கும் நமக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.